வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மோட்டார் சைக்கிள்கள், மோட்டார் சைக்கிள்களுக்குரிய இன்ஜின்கள், மோட்டார் சைக்கிள்களுக்குரிய பார்ட்ஸுகள் எல்லாம் ஜப்பானில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட ஒரு ஜப்பான் ரீகண்டிஷன் மோட்டார் சைக்கிள்கள், ரீகண்டிஷன் இன்ஜின்கள், சகல வகையான மோட்டார் சைக்கிள்களுக்குரிய பார்ட்ஸ்களும் மோட்டார் சைக்கிள்களுக்குரிய இன்ஜின்களும் விற்பனைக்காக வந்திருக்கு. இங்கே வந்து சூப்பர் கப் மோட்டார் சைக்கிள்கள், சிடி ஒன் டூ ஃபைவ் வெள்ளி ரக மோட்டார் சைக்கிள்கள், சூப்பர் கப் எல்லா வகையான மோட்டார் சைக்கிளுக்குரிய பார்ட்ஸுகளும் மோட்டார் சைக்கிள்களும், அதை விட டூ ஹண்ட்ரட் ரோட் மாஸ்டருக்குரிய இன்ஜின்கள், ரோட் மாஸ்டருக்குரிய சைலன்சர்கள், எல்லா வகையான பொருட்களும் மலிவான விலைக்கு ஜப்பானிலிருந்து ரீகண்டிஷனாக கொண்டுவரப்பட்டுள்ளன. இவையெல்லாம் எங்கே விற்பனைக்காக இருக்கின்றதை நாங்கள் இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். அதை விட இந்த அன்ரிஜிஸ்டர், அதாவது இலங்கையில் பாவனைக்கு பாவிக்கப்படாத மோட்டார் சைக்கிள்கள், பா இலங்கையில் பாவிக்கப்படாத இன்ஜின்களை இங்கே இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. இவையெல்லாம் தற்சமயம் விற்பனைக்காக வந்துள்ளன. இவையெல்லாம் எங்கே விற்பனைக்காக இருக்கின்றதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கப்பில் எல்லா வகையான சூப்பர் கப்புகளும் பார்ட்ஸாக விற்பனைக்காக இருக்குது. அதாவது அப்படியே செசியிலேருந்து இன்ஜின்களில் இருந்து அப்படியே கூடுதலாக பார்ட்ஸாக எடுக்கலாம். அதை விட சிடி ஃபிஃப்டியும் விற்பனைக்காக இருக்குது. பாருங்க, கனவர் சிடி ஃபிஃப்டி வச்சிருப்பீங்க, இன்ஜின் எல்லாம் அப்படியே எடுத்துக்கொள்ளலாம். எல்லாம் மலிவான விலைக்கு தான் விற்பனைக்காக இருக்குது. இது சூப்பர் கப் பட்டக்கழுத்து, முதல் வந்த மாடல்கள் சூப்பர் கப் பட்டக்கழுத்து. இதுகள் வந்து இன்ஜின் ஸ்டாண்டர்டில் இருக்குது. ஜப்பான்லேருந்து ரீகண்டிஷனாக இறக்குமதி செய்யப்பட்ட சைக்கிள்கள்லாம் இது வந்து அங்கே வந்து ஓடி பழைய சைக்கிள்கள்லாம் இன்ஜின்கள் நல்ல நிலையில் இருக்குது. இன்ஜினுக்கு வாரண்டி தருவினம் ஆறு மாதத்துக்கு. அதை விட சூப்பர் கப் கஸ்டம் மாடல் இருக்குது, லான்சர். விரும்பின ஆட்கள் நீங்கள் உங்களுக்கு விரும்பின மோட்டார் சைக்கிள்களோட இன்ஜின்களையும் வாங்கலாம். அதை விட பார்ட்ஸ்களும் வாங்கலாம். எல்லாம் உருக்குலையாமல் இருக்குது பாருங்கள். இதுகளுக்கு வந்து புத்தகங்கள் இல்லை, பதிவுகள் இல்லை, விற்பனைக்கு மட்டும்தான், பார்ட்ஸ் விற்பனைக்கு மட்டும்தான் இந்த சைக்கிளை வச்சிருக்கணும். சில பேர் யாழ்ப்பாணங்களில் சரி வேறு வேறு மாவட்டங்கள்ல இருந்து பார்ட்ஸுகள் இல்லாமல் இருப்பீங்க. இல்லை சைக்கிள் எல்லாம் எங்கே இந்த பார்ட்ஸுகள் இருக்கின்றதை நான் கடைசியில் டிஸ்பிளேயில் நம்பர் போடுவேன், இடத்தையும் சொல்லுவேன். அதை விட எம்டி நைன்டி ஒன்று இருக்குது, இருபத்தி ஒன்று மாடல் பாருங்கள். எம்டி நைன்டி இருக்குது, சிபி ஒன் டூ ஃபைவ் ஒன்று இருக்குது. அதை விட யமஹா இருக்குது. ஒவ்வொரு ஒவ்வொரு விலைகளில் ஒவ்வொரு ஒரு பிராண்டுகளும் இருக்குது. எல்லா வகையான மோட்டார் சைக்கிள்களும் பார்ட்ஸுகளுக்காக விற்பனைக்காக இருக்குது. செசியிலேருந்து இன்ஜின்கள்லேருந்து எல்லாம் விற்பனைக்காகத்தான் இருக்குது. பாருங்கள், இன்ஜின் எல்லாம் நூற்றுக்கு நூறு வீதம் நல்ல நிலையில் உள்ள இன்ஜின்கள். ஜப்பான்ல இருந்து ரீகண்டிஷனாக இறக்குமதி செய்யப்பட்ட இன்ஜின்கள்லாம். அதை விட வெள்ளி பண்டுவை பாருங்கள், வெள்ளி பண்டுவை ஸ்ரீலங்காவில் பதிவு செய்யப்படாத சைக்கிள்கள் இது.
இந்த பென்லி மன்ருவையோட இன்ஜின்கள் கனபேர் தேடிக்கொண்டிருப்பீர்கள், பார்ட்ஸுகள் தேடிக்கொண்டிருப்பீர்கள். பார்ட்ஸாக எடுக்க கனபேர் விலைகள் கூட சொல்லுவினம். பாருங்க, இன்ஜின் எல்லாம் இவ அப்படியே இறக்குமதி செய்து அப்படியே வச்சுக்கிற சைக்கிள்கள். இந்த இந்த டேங்க் கவர் எல்லாம் சரியான விலை வெளியல்ல. நாங்கள் இப்படியே எடுக்க மலிவாக எடுக்கலாம். அதை விட சீட்டுகள் எல்லாம் பாருங்க, ஒரிஜினல் பெல்லியோட சீட்டுகள், ஒரிஜினல் பெல்லியோட கரிகள் எல்லாம் இருக்குது, ஒரிஜினல் ரிம்முகளோட இருக்குது.
இல்ல ஐயா, அது அது செடிகளை கஷ்டம்.
மீட்டரை பாருங்க, ஒரிஜினல் பெல்லி மீட்டர்.
இது மகனா
இது வந்து தனி இன்ஜினும் செசியும் இருக்குது. சின்ன சில பார்ட்ஸ்களோட இருக்கிற பெல்லி ஒன்று இருக்குது. அதை விட பெல்லி இன்ஜின்கள் இருக்குது கூடுதலாக. இந்த Benelli engine, super cub engine, M T ninety இன்ஜின்கள் இருந்து கூட இருக்குது. இன்ஜினாகவும் விற்பனைக்கு இருக்குது, செசியோடையும் விற்பனைக்காக இருக்குது. பெல்லி இன்ஜினை பாருங்க, டைபுரம் காவரட்டர், ஒரிஜினல் பெல்லி காவரட்டரோட இருக்குது, டைபுரம் காவரட்டரோட. இது இன்ஜின் மட்டும் இருக்குது விற்பனைக்காக. வணக்கம் தம்பி.
ஆ வணக்கம்.
இந்த உங்கள்கிட்ட நிற்கிற சைக்கிள்கள் எல்லாம் என்ன மாதிரி வந்தது? எவ்வளோ கூடுதலான சைக்கிள்கள் இருக்குது? இது பார்ட்ஸுக்கு தானே இருக்குது?
இதுகள் எல்லாம் ஜப்பான்ல இருந்து நேரா இறக்குமதி பண்றது.
ஓ,
இதுகள் வந்து ஸ்ரீலங்கா கொஞ்சம் கூட யூஸ் பண்ணி எல்லாம் ஸ்டாண்டர்ட் நேரா வார மாதிரியே இருக்கு.
யூஸ் பண்ணல. அங்கேருந்து கப்பல்ல இருந்து கொண்டு வந்து நீங்கள்
ஆமா, கொண்டு வந்து இறக்குமதி பண்ணி வியாபாரம் பண்ணி. ஆ
இப்போ எல்லா வகையான இப்போ சூப்பர் கப் வந்து இது ஃபிஃப்டியில இருந்து நைன்டியில இருந்து செவன்டி சாலி எல்லாத்தின் இன்ஜின்களும் இருக்கு.
நைன்டி நைன்டி செவன்டி சாலி எல்லாம் சாலி எல்லாம் எல்லாம் அப்படி மேல
சகல சூப்பர் கப் சாலிகள் இந்த இன்ஜின்கள் இருந்து எம்டி நைன்டி இந்த இன்ஜின்கள் எல்லாம் இருக்கு. எம்டி நைன்டியில் இன்ஜின் மட்டும் கொடுக்குறீங்களா?
இன்ஜின் மட்டும் ரெண்டு இருபது முடியும்.
ஆ, இன்ஜின் மட்டும் ரெண்டு இருபதா?
ரெண்டு இருபது சாமா ஒரிஜினல் விலை கொஞ்சம் கூட.
மற்ற மற்றது வெள்ளி ஒன் இந்த இன்ஜின்
வெள்ளி அஞ்சின் வந்து ரெண்டு எண்பது ரெண்டு எண்பது.
ரெண்டு எண்பது. வெள்ளியோட ஜப்பான்ல இருந்து கொண்டு வந்த இன்ஜின் மட்டும் ரெண்டு எண்பது சொல்லினா பார்த்து கதைச்சு எடுக்கலாம். ரீகண்டிஷன் நீங்கள் விலை உங்களுக்கு ஏற்றபடி கதைச்சு எடுத்துக்கொள்ளலாம். வெள்ளியின் இன்ஜினே ஒரு கூடுதலான இன்ஜின் இருக்குது. Benelli motor cycle M T ninety super cub motor சைக்கிள்களோட original Japan rim, Japan டயர்களோட காட்டி வச்சிருக்கணும். இதெல்லாம் விற்பனைக்காக தான். சகல பார்ட்ஸ்களும் இங்கே விற்பனைக்காக இருக்குது. நீங்கள் எங்கேயும் இல்லாத டூ ஹண்ட்ரடுக்கு தேவையான பார்ட்ஸ்களும் இங்கே எடுத்துக்கொள்ளலாம். சைலஞ்சர்லேருந்து சொக்கப் சோவர்கள்லேருந்து சகலதும் எடுத்துக்கொள்ளலாம். இங்கே வந்து கலட்டின silencer, Benelli silencer, two hundred silencer, M T ninety silencer வந்து விற்பனைக்கு ஆகிருக்கு. பாருங்கள், தூக்கி விட்டுருக்கணும். எல்லாம் கன பேர் சைலஞ்சர்கள் இல்லாமல் இருப்பீங்க. இதெல்லாம் ஜப்பான்ல இருந்து கலட்டின சைலஞ்சர் தான். ஜப்பான்ல இருந்து கொண்டு வந்த சைக்கிள்கள்ல இருந்து கலட்டின சைலஞ்சர்கள்லாம் தனி ரிம்முகளும் தனி ரிம்முகளும் செட்டாகவும் விற்பனைக்காக வச்சுக்கணும். ஒரு ஆரியா ஜப்பான் பாருங்க.
இதெல்லாம் இலங்கையில் பாவிக்காத அங்கேருந்து கொண்டு வந்த கப்பலில் இப்போ கொண்டு வந்து ஒரு லோட்டம் ஜப்பான்லேருந்து கூடுதலாக இந்த பாவித்த வாகனங்கள், இந்த மோட்டர் சைக்கிள், இந்த பார்ட்ஸுகள் அப்படியே லோட் கணக்கில் கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து நல்ல மலிவான விலையில விற்பனைக்கு வச்சிருக்கணும். கூடுதலாக பென்லி இன்ஜின் ஒரு நூறுக்கு மேலே இருக்குது. நீங்கள் பென்லி மோட்டர் சைக்கிளோ டூ ஹண்ட்ரட் ரோட் மாஸ்டர் motor சைக்கிளோ ரீகண்டிஷன் செய்ய போறீங்கன்னா அதுக்குரிய எல்லா ஜப்பான் பார்ட்ஸுகளும் ஜப்பானில் இருந்து கொண்டு வந்த பார்ட்ஸுகளும் இங்கே இருக்குது. உங்களுக்கு தெரியும், ஏ தொடக்கம் சட்பரியான பார்ட்ஸுகள் இங்கே விற்பனைக்கு ஆகிருக்கு. உங்களுக்கு சகல விதமான பார்ட்ஸுகளும் ஒரே இடத்துல பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. நான் இந்த கடையோட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். நானும் ஒரு டூ ஹண்ட்ரட் சைக்கிளுக்குரிய பார்ட்ஸுகள் எடுப்பதற்காக கொழும்பு பஞ்சாயத்துக்கு வந்த இடத்துல இந்த வீடியோ எடுக்கக்கூடியதாக இருந்தது. உங்களுக்கும் பிரியோசனப்படும்ன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ எடுத்து போடுறேன். கனவேர் ஹொண்டா ஹோனட் சைக்கிள் இந்த சைலஞ்சர் ஒரிஜினல் தேவையான தேடி இருப்பீர்கள். இங்கேயும் ஒரிஜினல் சைலஞ்சர் விற்பனைக்கு ஆயிருக்கு. உங்கள் ஜப்பான்லேருந்து கொண்டு வந்த ஒரிஜினல் சைலஞ்சர் என்னதுக்காக ஜப்பான்லேருந்து கொண்டு வந்தேன்னு நான் சொல்கிறேன்னா, எல்லாம் அங்கேயே ஓடிய இங்கே பாவிக்காத பொருட்கள் தான், பார்ட்ஸுகள் தான் எல்லாம். இந்த சைக்கிள்கள் எல்லாம் ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து விற்பனைக்கு ஆயிருக்கு. உங்களுக்கு தெரியும், ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து எடுக்கிறது உங்களுக்கு எவ்வளோ லாபம். பார்ட்ஸுக்காக எடுக்கிற சைக்கிள் எல்லாம் ஓட இல்லாது. இந்த கஸ்டம் ஃபிஃப்டி மாடலில் இருந்து கஸ்டம் நைன்டி மட்டும் இருக்குது. நானும் இங்கே எனது மூ டூ ஹண்ட்ரட் மோட்டர் சைக்கிளுக்குரிய சகல பார்ட்ஸ்களும் மலிவான விலைக்கு தான் பெற்றுக்கொண்டேன். நான் இந்த கடையின் நம்பரையும் கடையையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் பெட்டாவில இருந்து பஞ்சாயத்து அந்த ஜங்ஷனில் வந்து இறங்கி ஒரு ஐம்பது மீட்டரில் வர இந்த ஜெயந்தா மோட்டார்ஸ் வந்து இருக்குது. இதெல்லாம் இந்த வெஹிக்கிள்கள் பார்ட்ஸுகள் எல்லாம் விற்பனைக்கு ஆயிருக்கு. இங்கே வந்து பெல்லி ஒன் டூ ஃபைவ்லேருந்து டூ ஹண்ட்ரட்லேருந்து சகல ஜப்பான் சைக்கிள்களோட பார்ட்ஸுகளும் விற்பனைக்கு ஆயிருக்கு. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.